ஜனவரி 22ஆம் தேதி ரத்தம் ரணம் ரௌத்ரம் என்ற திரைப்படம் வெளியாவதையொட்டி 8/12/2021 அன்று ட்ரெய்லர் வெளியிடப்பட்டது. பாகுபலி படத்தை தொடர்ந்து rajamouli தற்போது தெலுங்கின் முன்னணி கதாநாயகர்களான ram charan தேஜா மற்றும் junior ntr இருவரையும் வைத்து ரத்தம் ரணம் ரௌத்ரம் என்ற திரைப்படத்தை இயக்கி வருகிறார். TVV Danayya தயாரிக்கும் இந்த படம் சுமார் ரூபாய் 350 கோடியில் உருவாகி வருகிறது. படத்தின் கதை சுதந்திர போராட்ட வீரர்களான சீதாராமராஜு மற்றும் கொமரம்பீம் ஆகியோர் வாழ்க்கையை தழுவி எழுதப்பட்டிருக்கிறது. சீதாராமராஜு தெலுங்கு தேசத்தின் சுதந்திர போராட்ட வீரர், ஆங்கிலேயருக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தவர். கொமரம் பீம் தெலுங்கானாவின் வீரர். இவர் நிசாம் மன்னர்களுக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்தியவர். இந்த இரண்டு வீரர்களின் வாழ்க்கைதான் இப்படத்தின் உயிர் நாடி. தென்னிந்தியாவின் முன்னணி பிரபல நடிகரான ram charan ரத்தம் ரணம் ரௌத்ரம் படத்தில் அல்லூரி சீதாராம ராஜுவாக நடிக்கிறார். மேலும் junior ntr இத்திரைப்படத்தில் கொமரம் பீமாக நடிக்கிறார். alia bhatt, samuthirakani, ajay devgan, பிரிட்டிஷ் நடிகை ஒலிவியா மோரிஸ் இன்னும் பலர் படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றனர். படத்தை TVV தனையாவின் EVV entertainment LLP நிறுவனம் தயாரிக்கிறது. ஒருவரது கதாபாத்திரம் நீர் போலவும் மற்றொருவரது கதாபாத்திரம் நெருப்பு போலவும் ram charan மற்றும் junior ntr இருவரின் கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருப்பதாக திரைப்படத்தின் இயக்குனர் rajamouli தெரிவித்திருக்கிறார். இத்திரைப்படத்தை தமிழில் லைகா புரொடக்ஷன் நிறுவனம் வெளியிடுகிறது. தமிழில் இந்த படத்துக்கு கார்கி வசனம் எழுதியுள்ளார். இந்த படத்தில் இருந்து உயிரே பாடல் வீடியோ வெளியானது. இந்த பாடலை வெளியிட்டு இயக்குனர் பேசுகையில், அண்ணன் மரகதமணிதான் இந்த பாட்டிற்கு இசையமைத்துள்ளார். அவர் எப்போதும் படத்தின் காட்சிகளுக்கு இசையமைக்க மாட்டார். படத்தின் உயிர் எதை பற்றியதோ, படம் என்ன சொல்ல வருகிறதோ அதற்கு தான் இசையமைப்பார். அப்படி ரத்தம் ரணம் ரௌத்ரம் படத்தின் மொத்த ஆத்மாவையும் இந்த பாடலில் கொண்டு வந்திருக்கிறார். மதன் கார்கி இந்த பாடல் கேட்டபோதே கண்ணீர் சிந்தி ரசித்தார். அருமையான பாடல் வரிகளை தந்திருக்கிறார் என இந்த பாடலை பற்றி இத்திரைப்படத்தின் இயக்குனர் rajamouli பேசி.
மிக பிரம்மாண்டமாக உருவாகியுள்ள இந்த படம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் திரைக்கு வரும் என்பதில் ஐயமில்லை என இயக்குனர் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதை அனைத்து தரப்பு ரசிகர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த பிரம்மாண்டமாய் மிகப்பெரிய பட்ஜெட் படமாக உருவாகியுள்ள இரத்தம் ரணம் ரௌத்ரம் திரைப்படத்தை tamil, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னட மொழிகளில் உள்ள ரசிகர்கள் மட்டுமல்லாமல் உலகெங்கும் உள்ள சினிமா ரசிகர்கள் மிக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நரிகளை வேட்டையாடி என்ன செய்ய போறோம்? கொம்போட அலையிற பேய கொல்லலாம் வா.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.